டெல்லியில் பாரதிய ஜனதா கட்சி 27 ஆண்டுகளுக்கு பிறகு வெற்றி பெற்றதைத் தொடர்ந்து வாழப்பாடி புதிய பஸ் நிலையம் முன்பு பாஜகவினர் பட்டாசு வெடித்தும் இனிப்பு வழங்கியும் கொண்டாடினர். சேலம் மாவட்டம் வாழப்பாடி புதிய பஸ் நிலையம் முன்பு பாரதிய ஜனதா கட்சியின் சேலம் கிழக்கு மாவட்ட தலைவர் வக்கீல் சண்முகநாதன் தலைமையில் டெல்லியில் நடைபெற்ற சட்டமன்ற தேர்தலில் 27 ஆண்டுகளுக்கு பிறகு பாரதிய ஜனதா கட்சி அதிக இடங்களை பிடித்து வெற்றி பெற்றதால் இதனை கொண்டாடும் வகையில் பாரதிய ஜனதா கட்சியின் சார்பில் வாழ்க வாழ்க வாழ்கவே, பாரதிய ஜனதா கட்சி வாழ்கவே, வெற்றி வெற்றி வெற்றியே, பாரதிய ஜனதா கட்சியின் வெற்றியே என கோஷமிட்டும் பட்டாசு வெடித்தும் இனிப்பு வழங்கியும் கொண்டாடினர். இந்நிகழ்வில் முன்னாள் மாவட்ட தலைவர் வக்கீல் மணிகண்டன், மாவட்ட பொதுச் செயலாளர்கள் அயோத்தி ராமச்சந்திரன் ராஜா, மாவட்ட துணைத் தலைவர்கள் சுந்தரமூர்த்தி, ராம பழனிவேல், தகவல் தொழில்நுட்ப அணியின் மாவட்ட தலைவர் சபரி மற்றும் வாழப்பாடி வடக்கு ஒன்றிய தலைவர் PR Murali மற்றும் மாவட்ட ஒன்றிய நகர நிர்வாகிகள் என 50க்கும் மேற்பட்டவர்கள் கலந்து கொண்டு டெல்லியின் பாஜக வெற்றியை கொண்டாடி மகிழ்ந்தனர்.
இன்று பாரதிய ஜனதா கட்சியினுடைய வரலாற்றிலே மிக முக்கியமான ஒரு நாள். பாரதிய ஜனதா கட்சி பல்வேறு மாநிலங்களில பல்வேறு சூழ்நிலைகள்ல இந்தியாவில மூன்றாவது முறையாக ஆட்சி கட்டில இருந்தாலுமே கூட 27 ஆண்டுகள் கழித்து இந்த பாரதிய ஜனதா கட்சி டெல்லியில இருக்கக்கூடிய அந்த சட்டமன்றத்தை பிடிக்கக்கூடிய நிகழ்வு இங்க இருக்கக்கூடிய பாரதிய ஜனதா கட்சியினுடைய தொண்டர்களுக்கு ஒரு மிகப்பெரிய உற்சாகம், ஒரு மிகப்பெரிய என்ன சொல்றதுங்க, ஒரு மிகப்பெரிய எங்களுக்கு எல்லாம் பூஸ்ட் சாப்பிட்ட மாதிரி. ஏன்னா டெல்லியில இருக்கக்கூடிய தலைநகர்ல இங்க இருக்கக்கூடிய ஆம் ஆத்மி கட்சி கடந்த 10 ஆண்டுகளா அவங்க செஞ்சுக்கிட்டு இருந்த மிகப்பெரிய கொடுங்கோல் ஆட்சிக்கு மக்கள் கொடுத்திருக்கக்கூடிய சாட்டை அடி சவுக்கடி தான் இன்னைக்கு பாரதிய ஜனதா கட்சி 27 ஆண்டுகளுக்கு பிறகு இன்றைக்கு மீண்டும் ஆட்சி அதிகாரத்துல உட்கார போறாங்க பாரதிய ஜனதா கட்சி. இதுக்கெல்லாம் என்ன காரணம்? நம்முடைய பாரதிய ஜனதா கட்சியை வழிநடத்துகின்ற நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களினுடைய தவ வாழ்க்கை. அவர் தவ வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருக்கிறது தான் இந்த நாட்டுல எல்லா சட்டமன்றங்கள்லயும் எல்லா இடத்துலயும் பாரதிய ஜனதா கட்சி தொடர்ந்து ஜெயிச்சுக்கிட்டு வர்றதுக்கு மிக முக்கியமான காரணம் நல்லாட்சி. ஏறக்குறைய இப்ப 11 ஆண்டு காலம் இப்ப நம்ம அவர் பிரதமரா இருக்கிறாரு.
ஏற்கனவே 16 ஆண்டு காலம் குஜராத்துடைய முதல்வராக இருந்தாரு. இப்படிப்பட்ட உலகம் போற்றும் ஒரு தலைவன் மீது இந்த நிமிஷம் வரைக்குமே ஒரு குண்டூசியை அலுவலகத்தில் இருந்து எடுத்து சென்றார் என்ற கூட ஒரு குற்றச்சாட்டு கொள்ள முடியாத ஒரு தூய்மையின் உருவமா இருக்கக்கூடிய நம்முடைய நரேந்திர மோடி அவர்களுக்கு கிடைத்த வெற்றி தான் இன்னைக்கு இங்க இருக்கக்கூடிய டெல்லியினுடைய இந்த சட்டமன்ற தேர்தலினுடைய வெற்றி. இந்த வெற்றி தொடரும். இந்த வெற்றி தமிழ்நாட்டுக்கு அடுத்தது 2026 நடைபெற இருக்கின்ற இந்த தேர்தலுக்கு இது ஒரு ஊன்றுகோல். எங்களுக்கு எல்லாத்துக்கும் ஒரு மிகப்பெரிய எனர்ஜியை கொடுக்கக்கூடிய வெற்றியினுடைய இது வாய்ப்பா நாங்க இதை கருதுறோம். 2026 தேர்தலையும் இவ்வளவு நாளா 1967ல இருந்து இன்னைய வரைக்கும் இங்க தமிழ்நாட்டுல கோல வச்சிட்டு இருக்கக்கூடிய திராவிட கட்சிகளை தாண்டி 2026 தமிழ்நாட்டுல பாரதிய ஜனதா கட்சி கட்டாயமா அரியணையில் ஏறும். அன்னைக்கு இங்க இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய 234 சட்டமன்றங்கள்லயும் ஒரு ஊர் விடாம இந்த மாதிரி பட்டாசு வெடித்து நாம மக்கள் மிகப்பெரிய எழுச்சியா கொண்டாட போயிருக்கிறோம். அதனால நாங்க இப்ப சொல்லியிருக்கிற விஷயம் வெற்றிக்கு, அதாவது வளர்ச்சி பணிகளுக்கு, தூய்மைக்கு, அது இல்லாம ஊழல் இல்லாத ஆட்சிக்கு கிடைத்த வெற்றியா தான் இதை நாங்க பாக்குறோம். அதனால இங்க இருக்கக்கூடிய தமிழ்நாட்டு மக்களுக்கு நாங்க தாழ்மையுடன் கேட்டுக்கொள்வது என்னன்னா, இந்தியாவில் இருக்கக்கூடிய அனைத்து மாநிலங்களிலுமே இவ்வளவு விஷயங்கள் பிஜேபி நம்பி எல்லாரும் வாக்களிச்சிட்டு இருக்கிறாங்க. அதே மாதிரி ஒரு சூழ்நிலை தமிழ்நாட்டுல 2026 நீங்க கொடுக்கணும். ஒரு தூய்மையான ஆட்சியை தமிழகம் பார்க்க வேண்டும். திராவிட கொடுங்கோலர்களிடமிருந்து இந்த மக்களை காப்பாற்ற வேண்டும் என்றால் இங்க இருக்கக்கூடிய பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவராக இருக்கக்கூடிய அண்ணாமலை அவர்கள் இங்க வந்து 2026 முதலமைச்சரா வரணும். அதுக்கு நீங்க எல்லாம் கடுமையா இங்க இருக்கக்கூடிய கட்சி தொண்டர்கள் கடுமையா நாங்க உழைக்கிறோம். பொதுமக்கள் நீங்கள் இப்பவாவது புரிஞ்சுக்கிட்டு பிஜேபிக்கு ஒரு மிகப்பெரிய வாய்ப்பை கொடுக்கணும்னு சொல்லி இருக்கிறவங்க மூலியமா கேட்டுக்கிட்டு விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம். பாரத் மாதா கி பாரத் வாழ்க,
ஜனதா கட்சி தமிழகத்தில் வருங்கால முதல்வர், தமிழகத்தில் வருங்கால முதல்வர் அண்ணாமலை, பாரத் மாதா கி, பாரதிய ஜனதா கட்சி, பாரத பிரதமர் நரேந்திர மோடி, பாரத் மாதா கி.
வாழ்க, வாழ்க, ஜெய், வாழ்க, வாழ்க, ஜெய்.